அனைவருக்கும் வணக்கம் மேசராசிக்காரர்களுக்கு மூணு மற்றும் ஆறாம் இடத்தின் அதிபதியாக இருக்கிறாருங்க புதன் சகாயாதிபதியும் ரூணரோக சத்ருஸ்தானாதிபதியுமாக இருக்கக்கூடிய புதன் மிகவும் வலுவாக ஜென்மராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் சஞ்சரிக்கப் போகிறாருங்க அது மட்டுமல்லாது அவருடைய சப்தம பார்வை அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தில் பதிகிறது எனவே குரு சூரியன் சுக்கரன் என பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய இந்த வேளையில் அனைத்து விதமான பணிகள் ும் நட்பை கொண்டாடக்கூடிய புதனால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும்போது பொதுவாக புதனை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே ஒளி பொருந்திய கிரகமாக பார்க்கப்படுகிறார் அறிவாற்றலை அதீதமாக கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார் எனவேதான் புத்தியா காரகன் என்று அழைக்கப்படுகிறார் நவ கிரகங்களிலே மற்ற கிரகங்களின் அமைப்பு சாதகமாக இல்லை என்றாலும் கூட புதன் ஒருவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது அவர் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது மற்ற கிரகங்களால் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான பாதிப்புகளையும் நுணுக்கமான முறையில் கையாண்டு அவற்றை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய ஆற்றல் வலுவாக கொடுக்கக்கூடியவராக கூடியவராக இருக்கிறாருங்க புதன் அப்படிப்பட்டவர் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறார் மே மாதம் இருபத்தி நான்காம் தேதி முதல் ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி முடிவதற்குள் மிகவும் வலுவாக குரு சூரியன் சுக்கரனுடன் இணைந்து சஞ்சரிக்கிறாருங்க வித்யாகரகரான புதன் எனவே குடும்பம் தொழில் கலைத்துறை அரசியல் துறை கல்வி என அனைத்திலும் நட்பை கொண்டாடக்கூடியவராக இருக்கக்கூடிய புதனின் அமைப்பால் அடித்தது ராஜயோகம் என்று சொல்ல வகையில் எந்தெந்த நிகழ்வுகள் அமைந்துள்ளன என்று ஆராய்ந்து பார்க்கும் போது பார்க்கப்படுகின்றன இந்த இரண்டு கிரகங்களுடன் இணைவது மிக பெரிய அளவுல வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது அது மட்டுமல்லாது புதனின் பார்வையில் குரு சமகிரகமாக இருக்கிறார் எனவே குருவுடனும் இணையக்கூடிய இந்த வேளையில் பல வகையில் அதிரடியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான தருணமாக பார்க்கப்படுகிறது புதனின் பார்வையில் சமகிரகமாக சனி ராகு கேது செவ்வாய் போன்ற கிரக நிலைகள் உள்ளன ஆனால் சனியின் பார்வையில் புதன் நட்பு கிரகமாக இருக்கிறார் ஆனால் அதே வேளையில் செவ்வாயின் பார்வையில் பகை கிரகமாக இருக்கிறாருங்க குறிப்பாக புதனுக்கு பகை கிரகம் என்றால் அது சந்திரன் மட்டும்தான் ஆனால் சந்திரனின் பார்வையிலும் புதன் சமகிரகமாக இருக்கிறார் எனவேதான் காலச்சக்கரத்தில் நட்பை கொண்டாடக்கூடியவராக பார்க்கப்படுகிறாருங்க சூரியனுக்கு மிக அருகாமையில் இருக்கக்கூடிய கிரகமாகவும் ஒளிபொருந்திய கிரகமாகவும் பார்க்கப்படுகிறார் அவருக்கு மிதுனமும் கன்னியும் ஆட்சி வீடாக பார்க்கப்படுகிறது கன்னிராசி உச்ச வீடாக இருக்கிறது மீன ராசி நீச்ச வீடாக பார்க்கப்படுகிறது கடகராசி பகை வீடாக பார்க்கப்படுகிறது அப்படி இருந்தாலும் கூட தற்போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரனின் ஆட்சி வீடான ராசியில் வலுவாக மே இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து ஜூன் ஒன்பதாம் தேதி வரை பல இணைந்து பல்வேறு வகையான யோகத்தை உருவாக்கி கொடுக்கிறார் அதிலும் குறிப்பாக புத யோகம் புத யோகம் புத குரு யோகம் என பல்வேறு வகையான யோகங்கள் இந்த தருணத்தில் நிறைந்து கிடைக்கிறது யோகம் குரு யோகம் என பல யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய இந்த வேளையில் ராஜ யோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் மிக சிறப்பான மாற்றமும் முன்னேற்றமும் தங்களுடைய வாழ்வில் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெளிவாக செயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய புதன் உறுதிப்படுத்துகிறாருங்க பாவகிரக சேர்க்கையால் சில மாற்றங்களை ஏற்பட்டு அபசு பலன்களை கூட அப்போது குரு சுக்ரன் ஆகிய இரண்டு சுப கிரகங்களுடன் இணைந்து மிக வலுவான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பதற்கு முன்னதாக தனது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்ரனின் ஆட்சி வீட்டில் பல கிரக நிலைகளுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய புதனின் அமைப்பு காரணமாக இந்த தருணத்தில் பெரிய சிக்கல்கள் சவால் நிறைந்த பணிகள் இருந்தாலும் அவற்றை சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் உண்டு ஏனென்றால் புதன் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ரெண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அபரிவிதமான வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார் அதே சமயம் ஜென்மம் அஷ்டமத்தில் சற்று கவனத்துடன் இருக்க வேண்டும் மற்ற இடங்கள்ல ஒரு நடுநிலையான பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு பெற்றவராக இருக்கிறாருங்க புதன் அப்படிப்பட்டவர் சாதகமாக சஞ்சரிக்கும் போது எவ்வளவு பெரிய சவால் நிறைந்த கடினமான சூழ்நிலைகளாக இருந்தாலும் கூட அவற்றை மிக எளிதாக கையாண்டு தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் நிச்சயமாக உருவாகும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார் அப்படிப்பட்ட புதன் சாதகமாக இல்லை என்றால் நிச்சயமாக எளிதாக முடிக்க வேண்டிய வேலைகளை கூட இடியா போல் கடினமாக மாற்றிக்கொள்வதற்கான சூழல் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்தவராக இருக்கக்கூடியவர் புதன் தான் அப்படிப்பட்ட புதன் தற்போது பல கிரகங்களுடன் இணைந்து சஞ்சரிக்கக்கூடிய வேளையில் பல்வேறு வகையான பல பல வாய்ப்புகள் நீங்கள் எதிர்பார்க்கிறபடி அனைத்து விதமான பணிகளிலும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் உண்டு அதிலும் குறிப்பாக இந்த தருண அரசியல் சதுரங்கத்தில் மிக பெரிய மாற்றங்களை அதிரடியாக உருவாக்கி கொடுக்க மிக பக்கபலமாக சுக்கரன் மற்றும் சனி உட்பட பல கிரகநிலைகளுடன் இணைந்து பல அதிரடியான மாற்றங்களை வலுவாக ஏற்படுத்தி கொடுக்க போகிறார் அரசியல் சார்ந்த பணிகளில் அதைவிட கல்வியில் மிக சிறப்பான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் வலுவாக பெற்று தருகிறாரங்க இந்த தருணத்தில் மாணவர்கள் எதிர்பார்க்கக்கூடிய உயர்கல்வி விரும்பியபடியே கனகச்சிதமாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு விரும்பிய பாடப்பிரிவை விரும்பிய கல்வி இலை பயில்வதற்கான யோகம் மிக வலுவாக உண்டு மாணவர்களின் கல்வி சார்ந்த சூழ்நிலையில் ஆரம்பத்தில் நல்ல வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் வெற்றி புதன் எனவே இந்த கல்வியாண்டு துவங்கியதிலிருந்தே கல்வியில் நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைந்து பெறக்கூடிய வகையில பல அற்புதமான வாய்ப்புகளை உருவாக்கி கொடுக்கிறார் எழுத்து தேர்வு நேர்முக தேர்வு போட்டித் தேர்வுகளை சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அதில் வெற்றி பெறக்கூடிய யோகத்தையும் மிகவும் வலுவாக உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யா கரகரான புதன் வித்யா கரகரான புதனின் அமைப்பு இருக்க குடும்பம் தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்க 공보대. மேச ராசிக்காரர்களுக்கு வித்யா காரகராக இருக்கக்கூடிய புதன் ராசியின் அதிபதியான செவ்வாயை சமகிரகமாக பார்க்கிறாருங்க எனவே ராசிக்கு சகாயமானவராக இருக்கக்கூடிய புதன் நிச்சயமாக ஜென்ம ராசியை விட்டு விலகி இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்திற்குள் நுழைந்திருப்பது மிகப்பெரிய அளவில் வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது புதன் ரெண்டில் இருக்கும் போது அமோகமான வளர்ச்சியை மிகவும் வலுவாக ஏற்படுத்தி கொடுப்பாருங்க எனவேதான் இந்த தருணத்தில் பல்வேறு வகையில் சந்தித்து வந்த குடும்ப ரீதியான நெரு நெருக்கடிகள் விலகும் அதிலும் குறிப்பாக உறவுகளிடம் ஏற்பட்ட மன வருத்தத்தை நீக்கக்கூடிய வகையில் நுணுக்கமாக சிந்தித்து செயலாற்றுவதற்கான வாய்ப்பை அது மட்டுமல்லாது திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப தடைகளை எப்படி களைவது என்று இந்த நுணுக்கங்களை கற்றுக்கொண்டு அதற்கு ஏற்றாற்போல் அனைத்து விதமான பிரச்சனைகளையும் அணுகுவதால் இல்லத்தில் மகிழ்ச்சி கிடைப்பதற்கான யோகம் உண்டு குடும்ப வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் நல்ல பல வாய்ப்புகளையும் சந்தர்ப்பம் உருவாக்கி கொடுக்கிறாருங்க வித்யா இருக்கக்கூடிய புதன் தொழில் துறையில் ஆதிக்கத்தில் இருந்தாலும் கூட தொழில் மற்றும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் புதன் கொடுக்கக்கூடிய அறிவாற்றல் என்பது புதிய வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்தால் வெற்றி கிடைக்கும் வெளிநாட்டு வேலை வாய்ப்பும் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் உண்டு ஏனென்றால் தனஸ்தானத்தில் குரு புதன் சுக்கரன் சூரியன் உட்பட பல நிலைகளும் லாபஸ்தானத்தில் சனியும் சஞ்சரிப்பது நிரந்தர வருமானம் கிடைக்கக்கூடிய வகையில் உத்தியோக ரீதியாக தொழில் ரீதியாக சிறப்பான மாறுதல் கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக உண்டு என்பதை தெல்ல தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள் உங்களுடைய முயற்சி உங்களுடைய இலக்கை நோக்கி இருந்தால் புதனின் அமைப்பு காரணமாக வெற்றி இந்த தருணத்தில் உண்டு ஏனென்றால் அஷ்டம பாதிப்புகளை வெகுவளவில் குறைக்கிறார் எனவே இதுவரை சந்தித்து வந்த கடுமையான நெருக்கடிகள் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் விலகும் புதிய வாய்ப்புகள் உங்களுடைய வருமானத்தை உயர்த்தி கொள்ளக்கூடிய வகையில் மிக சிறப்பாக கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக இந்த தருணத்தில் உண்டு மணிகளை பொறுத்த வரைக்கும் கொடுக்கக்கூடிய அறிவால் கணவன் மனைவிக்கிடையே ஏற்படக்கூடிய சிக்கல் விலகும் சுப நிகழ்வுகளை சிறப்பாக திட்டமிட்டு செய்வதற்கான யோகம் உண்டு பல்வேறு வகையில பல நெருக்கடிகளை தவிர்த்து முன்னேற்றத்தை பெறுவதற்கான யோகம் இந்த தருணத்தில் நிச்சயமாக கிடைக்கிறது மேலும் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக இந்த வேளையில் ராசிக்காரர்கள் வாரத்தில் புதன்கிழமை விரதம் இருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள் தங்களுடைய வாழ் ஏற்படக்கூடிய தடைகள் விலகி அடித்தது ராஜயோகம் என்று சொல்லக்கூடிய வகையில் பல நன்மைகள் நிச்சயம் மேசராசிக்காரர்களுக்கு கிடைக்கும்